தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. பன்றியைப்பற்றிய உண்மைகளும் மனிதன் புத்தி தெளிவதும். மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். இயேசுவே, உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கும் உமக்கும் என்ன? என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில் உமக்கு ஆணை என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். பிசாசு தேவனுடைய குமாரனை உன்னதமான தேவனுடைய குமாரன் என்று கனப்படுத்துகிறான், மகிமைப்படுத்துகிறான். அவரே மெய்யான தேவகுமாரன். யூதர்களும் தேவகுமாரர்கள்தான். அதை யாத்திராகமம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே காணுகிறோம். ஆனால் மெய்யான தேவகுமாரனை அவர்கள் எவ்விதம் பேசுகிறார்கள்? எவ்வளவு மரியாதை குறைச்சல்! கல்லெறிவதும் அவரை கொலை செய்வதுமே அவர்களின் செயல். ஆனால் பிசாசோ உன்னதமான தேவனுடைய குமாரன் என்று அவரை மகிமைப்படுத்துகிறான். தன்னை வேதனைப்படுத்தக்கூடாது என்று தேவன் பேரில் ஆணையிடுகிறான். இதை நாம் அறிய வேண்டாமா? பிசாசு மனிதனை எவ்வளவு காலம் வேதனைப்படுத்துகிறான்? கல்லுகளாலே சேதப்படுத்துகிறான், கல்லறைகளிலே தங்குகிறான், காடு மேடுகளிலே அலைகிறான், வஸ்திரமில்லாமல் திரிகிறான், சங்கிலிகளால் கட்டியும் அடக்க முடியவில்லை. கொடுமை, கொடுமை அவனுடைய வேதனை. இதோ கொடுமை என்று கூப்பிடுகிறேன், கேட்பார் ஒருவரும் இல்லை. கூக்குரலிடுகிறேன், நியாய விசாரணை இல்லை. இது யோபின் வேதனையான வாய்மொழி. பிசாசு மனிதர்களை எப்படியெல்லாம் வேதனைப்படுத்துகிறான்! ஆனால் தன்னை வேதனைப்படுத்தக்கூடாது என்று தேவன் பேரில் ஆணையிடுகிறான். இங்கு வேதனைப்படுத்தக்கூடாது என்பது பாதாளத்துக்கு தன்னை அனுப்பக்கூடாது என்பதே. அதை லூக்கா எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்திலே காணுகிறோம். மனிதன் மரித்தவுடனே பாதாளத்துக்கு சென்று வேதனைப்படுகிறான். லூக்கா பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே பாதாளத்திலே அவன் வேதனைப்படுகிற போது என்று எழுதப்பட்டிருக்கிறது. மனிதன் பூமியிலும் பிசாசு மூலமாக வேதனைப்படுத்தப்படுகிறான். அவன் மரித்த பின்பும் பாதாளத்திலே வேதனைப்படுகிறான். இதுவே மனிதனை பற்றிய உண்மை. சாத்தான் தன்னை வேதனைப்படுத்தக்கூடாது என்று சொல்வது காலம் வரும் முன்னே தன்னை வேதனைப்படுத்தக்கூடாது என்பதே. இது மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளது. சாத்தானை பாதாளத்திற்கு கொண்டு போவதற்கு ஒரு காலம் இருக்கிறது. அந்த காலம் வரைக்கும் அவன் பூமியிலே மனிதனை வேதனைப்படுத்துகிறான். மனிதனின் நிலை பரிதாபம் அன்றோ? மனிதர்கள் இதை சிந்திப்பார்களாக. பிசாசு பிடித்தவன் புத்தி தெளிந்து வஸ்திரம் தரித்திருக்கிறான். இதை அனைவரும் காண்கிறார்கள். பிசாசு பன்றிக்குள் புகுந்து கடலுக்குள் விழுந்தது. ஊருக்குள்ளே இப்போது பிசாசு இல்லை, அது பன்றியோடு கடலுக்குள் போய்விட்டது. அந்த பிசாசின் தந்திரம் என்ன? இந்த பன்றியின் உரிமையாளர்களை பிசாசு தன்வசப்படுத்தி இயேசுவை இவர்களை கொண்டு ஊரை விட்டு வெளியேற்றும்படி செய்கிறது. சாத்தானின் தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. ஒரு மனிதனை இவ்வளவு காலம் நாம் வைத்திருந்தோம், அவன் நம் கைதவறி போய்விட்டான். இனி அடுத்து மனிதர்களை எப்படி நம் கைவசப்படுத்துவது?
பன்றிக்குள் நுழைந்து பன்றிகள் கடலுக்குள் விழுந்தாலே பன்றிகளின் அதிபதிகள் இயேசுவுக்கு விரோதமாக வருவார்கள், பிசாசுக்கு ஆதரவாய் இருப்பார்கள் என்பது அவனுடைய தந்திரம். இயேசுவை ஊரை விட்டு வெளியே போகச் சொன்னார்கள் என்றால் என்ன பொருள்? பிசாசுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பதுதானே. இந்த ரெண்டாயிரம் பன்றிகள் என்பது ஒரு சிலர் அதை ஒரு கோடி விலை மதிப்பு என்கிறார்கள். ஒரு பன்றி ஐயாயிரம் ரூபாய் என்றால் ஒரு கோடி. இந்த ஒரு கோடி ஆதாயம் நஷ்டமானதே என்ற கோபம்தான் இயேசுவை கிராமத்தை விட்டு வெளியேற்றுவது. கிறிஸ்துவை நாம் ஆதாயப்படுத்த வேண்டுமானால் இந்த லாபத்தை நஷ்டம் என்று எண்ண வேண்டும் என்று பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் ஏழு முதல் பதினோரு வசனம் வரை பவுல் எழுதுகிறார். இந்த பன்றிகளை நாம் ஆதாயப்படுத்த வேண்டுமென்றால் கிறிஸ்து நமக்கு நஷ்டம். இங்கு இந்த மனிதன் புத்தி தெளியும் போது பன்றிகள் சமுத்திரத்துக்குள் போய் மாண்டு போனது. இளையகுமாரன் பன்றி மேய்க்கும் வேலை வேண்டாம் என்று அதற்கு முடிவு கட்டும்போது அவன் புத்தி தெளிகிறது. உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன்பு போட்டால் பீறும் என்று ஆண்டவர் மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே சொல்லுகிறார். முத்து என்பது குணம். குணசாலியான ஸ்திரீ முத்துக்களை பார்க்கிலும் விலையேற பெற்றவள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த பன்றி குணம் என்பது துர்க்குணம், முத்து என்பது நற்குணம். பன்றி என்ற துர்க்குணம்தான் பரிசுத்த ஆவியை இழக்கச் செய்கிறது. மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தும் துர்க்குணமே இந்த பன்றி. நற்குணத்தில் தான் அபிஷேகம் இருக்கும், துர்க்குணத்தில் அபிஷேகம் இருக்காது. எரிச்சல், கோபம் என்ற துர்க்குணம் பிசாசுக்குரியது. பிசாசுக்கு இடம் கொடாதபடி சூரியன் அஸ்தமிக்கும் முன்பு எரிச்சல் கோபத்தை தணிக்க வேண்டும் என்று எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஆறு வரை பவுல் எழுதுகிறார். ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலிருந்து சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்ற பாடல் சவுலுக்கு எரிச்சலை கொண்டு வந்தது. சூரியன் அஸ்தமிக்கும் முன்பு அதை தணிக்காததினாலே மறுநாளிலே தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி அவனை அலக்களித்து அவனை நஷ்டப்படுத்தினது. எரிச்சல், கோபம் என்ற துர்க்குணம் ஒரு பன்றி. நற்குணமாகிய முத்து அதற்கு எதிரானது. நம் புத்தியை தெளிவடை செய்தால் பன்றிகள் சமுத்திரத்தில் போய் அழியும். பன்றி மேய்க்கும் வேலை வேண்டாம் என்றால் நம் புத்தி தெளிந்து தகப்பனிடத்தில் போய் சேருவோம். இந்த பிசாசு பன்றிக்குள் சென்று சமுத்திரத்துக்குள் போனதை ஒழிய இன்னும் அது பாதாளத்துக்குள் செல்லவில்லை. இந்த சமுத்திரம் என்பதற்கு திரளான தண்ணீர்கள் என்று வெளிப்படுத்தல் விசேஷம் பதினேழாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. திரளான தண்ணீர்களை சமுத்திரத்தில் காணலாம். வெளிப்படுத்தல் விசேஷம் பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் திரளான தண்ணீர் என்பது ஜனங்களும் கூட்டங்களும் ஜாதிகளும் பாஷைக்காரருமாம் என்று பொருள் கொடுக்கப்பட்டுள்ளது. பிசாசு இந்த மனிதனை விட்டுவிட்டாலும் இந்த எல்லையை விட்டுவிட்டாலும் அது சமுத்திரத்துக்குள் சென்றது என்பது முழு தேசமும் ஜனங்களும் எல்லா பாஷை ஜாதிகள் அனைத்தும் அவன் கையில் தான் இருக்கிறது. இந்த உலக ராஜ்யங்கள் எல்லாம் அவன் கையில் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பன்றிகளை குறித்து எச்சரிப்படைவோம். நம் எல்லைகளுக்குள்ளே பன்றிகளை நாம் அகற்றி நம் எல்லைகளை சுத்திகரிப்போம். பன்றி மேய்க்கும் தொழிலை விட்டு புத்தி தெளிந்து தகப்பனிடம் போய் சேருவோம்.
பன்றி என்ற துர்க்குணத்தை நம்மை விட்டு நீக்குவதற்கு வழிவகை தேடுவோம். துர்க்குணம் நம் அபிஷேகத்தை அழிக்கும். துர்க்குணம் பிசாசுக்கு இடம் கொடுத்து பிசாசோடு இணைக்கும், தேவனை விட்டு பிரிக்கும். உணர்வடைவோம், எச்சரிப்படைவோம், புத்தி தெளிவோம். துர்க்குணத்திலே குழந்தைகளாயும் புத்தியிலே தேறினவர்களாயும் இருப்போம். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் சிந்தைகளையும் இருதயங்களையும் ஆளுகை செய்ய கடவது. ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.